ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுதியுள்ள கடிதத்தில், ராமேஸ்வரம் மீன்பிடி தளத்திலிருந்து இயந்திரமயமாக்கப்பட்ட மீன்பிடி படகில் மீன்பிடிக்கச் சென்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த இரண்டு மீனவர்களை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்துள்ளதை குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கடற்படையினரால் மீனவர்கள் இதுபோன்று தொடர்ந்து கைது செய்யப்பட்டு அவர்களது படகுகளும் பறிமுதல் செய்யப்படுவதால் மீனவர்களின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்படுவதாகவும், இது தமிழ்நாட்டின் கடலோர மீனவ சமூகங்களிடையே மிகுந்த துன்பத்தையும் துயரத்தையும் ஏற்படுத்துவதாகவும் தனது கடிதத்தில் கவலையோடு முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். எனவே இந்த நீண்டகால பிரச்சினைக்கு ஒரு நிரந்தரமான மற்றும் இரு தரப்பினராலும் ஏற்றுக்கொள்ளத்தக்க தீர்வை எட்டுவதற்கு கூட்டு பணிக்குழு மீனவர் அளவிலான பேச்சுவார்த்தையினை விரைவில் கூட்டுவதற்கு ஒன்றிய அரசு உரிய தூதரக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தனது கடிதத்தில் முதலமைச்சர் கேட்டுக்கொண்டுள்ளார். தற்போது தமிழ்நாட்டைச் சேர்ந்த இருநூற்று நாற்பத்தி எட்டு மீன்பிடி படகுகளும் அறுபத்தி இரண்டு மீனவர்களும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் கைது செய்யப்பட்ட பதினெட்டு மீனவர்கள் உட்பட இலங்கை அரசின் வசம் காவலில் உள்ளதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இலங்கை கடற்படையினரால் மேலும் இதுபோன்ற கைது சம்பவங்கள் நடைபெறுவதை தடுக்கவும், இலங்கை காவலில் உள்ள அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விரைவில் விடுவித்திடவும் தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுதியுள்ள கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுதியுள்ள கடிதத்தில், ராமேஸ்வரம் மீன்பிடி தளத்திலிருந்து இயந்திரமயமாக்கப்பட்ட மீன்பிடி படகில் மீன்பிடிக்கச் சென்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த இரண்டு மீனவர்களை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்துள்ளதை குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கடற்படையினரால் மீனவர்கள் இதுபோன்று தொடர்ந்து கைது செய்யப்பட்டு அவர்களது படகுகளும் பறிமுதல் செய்யப்படுவதால் மீனவர்களின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்படுவதாகவும், இது தமிழ்நாட்டின் கடலோர மீனவ சமூகங்களிடையே மிகுந்த துன்பத்தையும் துயரத்தையும் ஏற்படுத்துவதாகவும் தனது கடிதத்தில் கவலையோடு முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். எனவே இந்த நீண்டகால பிரச்சினைக்கு ஒரு நிரந்தரமான மற்றும் இரு தரப்பினராலும் ஏற்றுக்கொள்ளத்தக்க தீர்வை எட்டுவதற்கு கூட்டு பணிக்குழு மீனவர் அளவிலான பேச்சுவார்த்தையினை விரைவில் கூட்டுவதற்கு ஒன்றிய அரசு உரிய தூதரக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தனது கடிதத்தில் முதலமைச்சர் கேட்டுக்கொண்டுள்ளார். தற்போது தமிழ்நாட்டைச் சேர்ந்த இருநூற்று நாற்பத்தி எட்டு மீன்பிடி படகுகளும் அறுபத்தி இரண்டு மீனவர்களும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் கைது செய்யப்பட்ட பதினெட்டு மீனவர்கள் உட்பட இலங்கை அரசின் வசம் காவலில் உள்ளதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இலங்கை கடற்படையினரால் மேலும் இதுபோன்ற கைது சம்பவங்கள் நடைபெறுவதை தடுக்கவும், இலங்கை காவலில் உள்ள அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விரைவில் விடுவித்திடவும் தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுதியுள்ள கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.